ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மல்லிகைப்பூ இட்லிங்க. இந்த மல்லிகைப்பூ இட்லி ரொம்ப சூப்பராகவும் சா ஸ்பாஞ்சியாக ரொம்ப சாஃப்டாக இன்றைக்கி பண்ண போகிறோம். இது பார்க்குறக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அது இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணுறங்கிறத நான் சொல்கிறேன் வாங்க. இப்போது நம்ம இந்த டம்ளரில் ஆறு டம்ளர் அரிசி, இட்லி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். இட்லி அரிசி ஆறு டம்ளர் வந்து கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி கழுவிட்டு வந்துட்டேங்க இந்த அரிசியை. இப்போது நான் தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற வைக்க போகிறேன். நல்ல தண்ணியில் இந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. கழுவிட்டு ஊற வச்சுக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதே டம்ளரில் நான் ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்புங்க, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயங்க. இதையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாங்க. இது ரெண்டையுமே அஞ்சு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி இதே மாதிரி நிறைய தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றி மூழ்கிற அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. இப்போ உளுந்தை போட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆட்டிக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கோங்க. இப்போ உளுந்து தனியாக, அரிசி தனியாக, ரெண்டையுமே தனித்தனியாக ஆட்டி எடுக்க போகிறோங்க. தண்ணி பத்தலைன்னா இப்போ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தண்ணி பத்தலைன்னா லைட்டாக தெளித்து தெளித்து தாங்க ஆட்டணும். இப்போ இருக்கிற உளுந்தம்பருப்பை எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம உளுந்தம்பருப்பில் போட்டுட்ருக்கோங்க. இப்போ நான் லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறேன், கம்மியாக இருக்குது. இது ஒரு இருபது நிமிஷம் போல் ஆகுங்க. நல்லா ஓரங்கள்லாம் எடுத்து விடுங்க, உளுந்தம்பருப்பு இருக்கும். இடையில இந்த மாதிரி எடுத்து விட்டோம்னா நல்லா மாவு இந்த மாதிரி ஆட்டிக்கோங்க. தொட்டோம்னா இப்படி வரணும். அந்த மாதிரி ஆட்டினா தான் கரெக்டாக இருக்குங்க. தண்ணி ரொம்ப ஊற்றக்கூடாது. இப்போ ஒரு இருபது நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நல்லா ஆட்டு விட்டுருச்சு. நம்ம உளுந்து கையில் எடுக்கும்போது இங்கே பாருங்கள், அப்படி ப்ளஃபியாக சூப்பராக வருதுங்களா? இந்த மாதிரி தான் எடுக்கணும். இதுதான் கரெக்டான பதம். உளுந்துக்கு ரொம்ப தண்ணியும் விடக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் ஆட்டக்கூடாது. தெளித்து தெளித்து ஆட்டையில் இந்த மாதிரி வரும். இப்போ நம் ஊற வச்சுருக்க அரிசியை எடுத்து கொட்டிடலாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் தண்ணி அரிசியை ஒன்றா போட்டு கொட்டிடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க. இப்போ நம்ம அரிசி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக கிரைண்டரில் சேர்த்திக்கிறோம்.
இப்போ இந்த கிரைண்டர் வந்து ஒரு கிலோ அளவுக்கு இந்த அரிசி பிடிக்குங்க. நான் அதனால் இந்த அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். நிறைய அரிசி ஆட்டுற மாதிரி இருந்தால் ரெண்டு தடவை போட்டு ஆட்டிக்கலாம். நான் இந்த ஆறு டம்ளருக்கு ஒரு தடவை போட்டாலே போதும். நான் ஒரே தடவையே போட்டேன். இப்போது அந்த அரிசி ஆட்டிகிட்ருக்கு. இது ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுங்க. நம்ம தொட்டு பார்த்தாலே தெரியும். இந்த மாதிரி கையில் இப்படி வரணும், கொஞ்சம் கொர கொரப்பாகவும் நெகு நெகுன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்துச்சுனாலே மாவு கரெக்டான பதம் ஆட்டு விட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம கல்லை க்ளீன் பண்ணிட்டு இப்போது இந்த அரிசி மாவை உளுந்த மாவோட கலக்க போடும். இப்போ இந்த மாவு வந்து தோசை, இட்லி, பணியாரம் எல்லாத்துக்குமே சேம் தாங்க. எது வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சிடலாங்க. நல்லா கையை விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. உளுந்து தனியாக அரிசி மாவு தனியாக இருக்கும். அது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம கையை இந்த மாதிரி விட்டு கலக்கணுங்க ஃபுல்லாக. இப்போ மாவு வந்து நம்ம அரைவாசிக்கு இருக்கிற மாதிரி ஊற்றி வச்சா கரெக்டாக இருக்கும். ஃபுல்லாக ஊற்றி வச்சோம்னா பொங்கி வந்துடும். அதனால் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவு எல்லாம் கரைச்சி விட்டாச்சுங்க. இப்போ மூடி போட்டு மூடிக்கலாங்க. நடியில் ஒரு தட்டு வச்சுருக்கேன். ஒரு வேளை மாவு பொங்கி வந்துருச்சுன்னா கீழே தட்டுக்குள்ளேயே விழுந்துக்கும்ல, அதுக்காகத்தான். இப்போ நல்லா மாவு பொங்கிருச்சுங்க. இப்போ பாருங்க, சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இட்லி ஊற்றலாம். அந்த மாதிரி லைட்டாக மாவை அதை கரண்டி விட்டு கிளறிக்கிறேன், ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு. ஏன்னா மாவு கீழே போயிடும், அதுக்காகத்தான். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி சுட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இட்லி பாத்திரத்தை தண்ணி ஊற்றி ஒலை காயட்டும். நான் மாவு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேங்க. அதனால் நமக்கு வந்து இப்போ இட்லி தட்டில் வந்து மாவு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. மாவு கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் இட்லி கரெக்டாக இருக்கும்.
இப்போது ரெண்டு தட்டுலேயுமே நம்ம ஊற்றி வச்சுக்கிறோம். உலக்க இருக்குள்ள நம்ம தட்டில் இருக்க மாவை ஊற்றி அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் இட்லி கரெக்டாக வேகும். இப்போ உலக்க கொதிச்சிட்ருக்குங்க. உல காஞ்சி ஒரு பத்து நிமிஷம்தாங்க. இட்லி கரெக்டாக பத்து நிமிஷத்தில் நமக்கு குக் ஆகி வந்துடும். ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போது நம்ம தண்ணி தெளித்து விட்டுக்கலாம். இட்லி வந்திருக்கும், பார்த்தோம்னாலே தெரியும். இது ஒரு தட்டில் போட்டு சுற்றியும் தண்ணி தெளித்து விட்டுடுங்க. அப்போ தான் துணியில் ஒட்டாமல் வரும். எடுக்கும்போது துணியில் ஒட்டாமல் தாங்க வரணும். அப்போ தான் நமக்கு இட்லி கரெக்டாக வந்திருக்குன்னு அர்த்தம். பாருங்கள், துணியில் ஒட்டாமல் வருதுங்களா? இப்போ இட்லி எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. உங்களுக்கு பிச்சு காமிக்கிற மாதிரிங்க. சூப்பராக ரெடி ஆகி வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஸ்பாஞ்ச்.